ஓம் நமச்சிவாய. சிவாய நமை அனம சிவ மசிவயன வயனமசி நமச்சிவாய. அன்பார்ந்த ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இந்த பதிவின் மூலம் நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 2025, அதாவது 29/3/2025 அன்னைக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அந்த காலகட்டங்கள்ல சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி ஆரம்பம். சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி ஆரம்பம் அப்படிங்கிறப்ப இந்த அஷ்டமச்சனி காலங்கள்ல என்ன செய்யும் அப்படின்னாக்கா, முதல்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது எட்டாம் இடம்ங்கிறது அசிங்கம், அவமானம், ஏற்றத்தாழ்வு, மானபங்கம், வெள்ளங்க விவகாரங்கள், விபத்து, களவு, வெளி ஜனன உறுப்புல பிரச்சனை, மறைவிடம் சார்ந்த தொந்தரவு, இதெல்லாம் இந்த சனி பகவான் அந்த இடத்துல வரும்போது கொடுப்பார். அப்ப ராசிக்கு அது மாதிரி கொடுப்பாரா அப்படின்னு கேட்கும்போது, ராசிக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் அல்ல. அது வந்து ராசிக்காக எடுத்தோம் அப்படின்னா நாம வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் அந்த சிம்ம ராசியில பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் அந்த பலன் நடந்துரும் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. இப்போ சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவானுக்கு பகை கிரகமான செவ்வாய், ராகு, அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா சூரியன் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. சூரியன் இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னாக்கா உங்களோட ஜாதகத்துல உங்களோட லக்னத்துக்கு அந்த கிரகங்கள் எத்தனாம் ஆதிபத்தியம் பெற்றது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப அந்த ஆதிபத்தியம் சார்ந்த தொந்தரவுகள், அந்த காரகத்துவம் சார்ந்தவர்களுக்கான தொந்தரவுகள் இது போல கொடுக்கிற மாதிரி ஒரு துன்பம் ஏற்படும். அப்ப அந்த 2.5 வருஷமா அந்த காரகத்துவம் சார்ந்தவங்களுக்கு உதாரணத்துக்கு அந்த 2.5 வருடமுமே சனி பகவான் மீனராசியில இருக்காரு அப்படின்னா உங்களோட ஜாதகத்துல செவ்வாய் பகவான் மேலேயோ, அதாவது உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் மீனத்தில் செவ்வாயோ சூரிய பகவானோ ராகுவோ கேதுவோ அல்லது சந்திரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த 2.5 வருஷ காலமா உங்களுக்கு நமக்கு அதாவது அந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு துன்பம் கொடுக்குமா அப்படின்னா அதுவும் கிடையாது.
என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களோட ஜனனகால ஜாதகத்துல செவ்வாய், ராகு, கேது, சூரியன், சந்திரன் எந்த நட்சத்திர சாரத்தில் நிற்கின்றார்களோ அதன் மீது சனி பகவான் பயணிக்கக்கூடிய காலங்கள் தான் உங்களுக்கு அந்த கிரகங்கள் பகை கிரகங்கள் மீது பயணிக்கும் போது உங்களோட ஜனன காலத்தில் உள்ள கிரகங்களான மீனராசியில் உள்ள கிரகம், உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் மீனராசியில் உள்ள கிரகங்களான சந்திரன், சூரியன், செவ்வாய், ராகு, கேதுக்களின் மீது பயணிக்கிற காலத்துல அது மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி தொந்தரவு கொடுக்கணும். அவங்க எந்த நட்சத்திரம் சாரம் பெற்று நிற்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். அதற்கான காலங்கள் என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான வழிபாடுகளை செஞ்சுக்கிறது நல்லது. உதாரணமா இப்போ ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா, சிம்ம ராசியில பாத்தீங்கன்னாக்கா மகம் நட்சத்திரத்தோட 1, 2, 3, 4 பாதங்களும், சுக்கிரனின் அதாவது கேது நட்சத்திரத்தின் மகம் கேது கேது பகவானின் நட்சத்திரமான மகம் 1, 2, 3, 4 பாதங்களும், சுக்கிரனின் நட்சத்திரமான பூரம் 1, 2, 3, 4 பாதங்களும், சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் 1ஆம் பாதமும் இருக்கு. இதுல நாம இப்போ ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். இன்னைக்கு பதிவுல நாம சொல்லக்கூடிய காலங்கள் மகம் நட்சத்திரத்துல எப்போ சனி பகவானால் மகம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதங்களுக்கு பிறந்தவர்களுக்கு, அதாவது மகம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களில் எந்த பாதத்தில் பிறந்திருக்கிறார்களோ அவர்கள் பிறந்த நட்சத்திரத்து பாதத்துக்கு எப்போ சனி பகவானால் மிக கடுமையான ஒரு கெடுபலன் காலம் அப்படிங்கிறத நம்ம எடுத்து அதற்கு தகுந்தாற்போல் வழிபாடு பண்றது மிக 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 முக்கியம். இதுக்கு இப்ப சிம்ம ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா அஷ்டமச்சனி ஆரம்பிக்கக்கூடிய காலம் 29/3/2025 இரவு 9:42 மணி அளவு அப்படிங்கிறது நம்மளோட கணிதத்துல போட்டு எடுத்திருக்கோம். அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா மகம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்திற்கு அஷ்டமச்சனியின் தாக்கங்கள் இருக்கக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது ஒரு மாதம் 10 நாள் மிக கடுமையான காலங்களா இருக்கும். முதல் இருக்கிறது ஒரு மாதம் 10 நாள். இந்த ஒரு மாதம் 10 நாள் அப்படிங்கிறது எந்த நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா 29/3/2025 இருந்து 29/4/2025 வரைக்கும் அது ஒரு காலம். அதே போல அந்த ஒரு 30 நாள், 30 நாள்ல கவனமா இருக்க வேண்டியது மக நட்சத்திரம் 1ஆம் பாதம். அந்த 30 நாளைக்கு பிறகு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அதே சனி பகவான் வக்ரமாகி திருப்பி உங்களோட அதாவது உங்களோட ராசிக்கு திருப்பி வக்ரமாகி உங்களோட மகம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல அவர் பயணிக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது 28/11/2025 இருந்து 20/1/2026 வரைக்கும். அந்த காலகட்டங்களும் மிகுந்த கவனமா இருக்கணும். இது மக நட்சத்திரத்துக்கு உள்ள சனி பகவான் அஷ்டம சனியின் தாக்கங்கள் நிறைந்த காலமாக இருக்குது. அந்த காலத்துலதான் பாத்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டியது மகம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். சரி, மகம் நட்சத்திரம் இதுல அதிகமா பாத்தீங்கன்னாக்கா மிக கடுமையான நாட்கள் அப்படின்னு சொல்றது மகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கவங்களுக்கு தான் பாத்தீங்கன்னாக்கா நீண்ட நாட்கள் சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா ஒரு சில தாக்கங்கள் ஏற்பட போகுது. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன காரணம் அப்படின்னா அந்த வக்ரம் பெற்ற கிரகமா சனி பகவான் வரக்கூடிய காலங்கள் மகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு 27/4/2025 இருந்து 7/6/2025 வரைக்கும். நல்லா கேட்டுக்கோங்க. 27/4/2025 இருந்து 7/6/2025 வரைக்கும். அப்போ ஒரு மாதம் 10 நாள், அது ஒரு காலம். அடுத்து மூன்று விதமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் உள்ளவங்களுக்கு மொத்தம் பாத்தீங்கன்னா மூன்று விதமா சனி பகவான் அஷ்டம சனி காலங்கள் கெடுபலன் தரக்கூடியது மாதிரி இருக்கும். அடுத்த காலம் அப்படிங்கிறப்போ மகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு 17/8/2025 முதல் 3/10/2025 வரைக்கும். அதாவது 17/8/2025 முதல் 3/10/2025 வரைக்கும் அந்த காலம் அப்படிங்கிறது ஒரு மாதம் 10 நாட்கள். இந்த காலங்களும் மிகுந்த கடுமையான பலன்களாக இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம். அடுத்தாப்புல இன்னொரு காலம் அதே மக நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு 23/1/2026 இருந்து 22/2/2026 வரைக்கும். இந்த காலகட்டங்கள்ல மக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு அந்த 29 நாட்கள் சில கெடுபலன் தரக்கூடிய நாட்களா இருக்கும். இது நீங்க கண்டிப்பா பாத்தீங்கன்னா இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாப்புல பாத்தீங்கன்னா ஆலய வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த அஷ்டமச்சனிக்கான சிறந்த ஆலய வழிபாடுன்றது ஒரு ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்தை நான் உங்களுக்கு இந்த பதிவோட கடைசியில சொல்றேன். அதே போல மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திற்கு இருப்பதிலே பார்த்தீங்கன்னாக்கா குறைந்த காலங்கள் கெடுபலனா வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துக்கு தான். மூன்றாம் பாதத்திற்கும் நான்காம் பாதத்துக்கும். இந்த மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திற்கு 21/2/2026 இருந்து 21/3/2026 வரைக்கும் இதுதான் மிகுந்த கெடுபலன் தரக்கூடிய காலங்கள். சரியா? அடுத்தது மகம் நட்சத்திரம் நான்காம் பாதம். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில காலங்கள் தான் கெடுபலன் தரக்கூடிய காலங்களாக, மிகுந்த கெடுபலன் தரக்கூடிய காலங்களா இருக்கு. அப்ப மகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு அப்படிங்கும்போது 20/3/2026 இருந்து 17/4/2026 வரைக்கும் சில கெடுபலன் தரக்கூடிய காலமா இருக்கு. இந்த காலங்களுக்கான தேதிகளை நான் சொல்லியிருக்கேன். இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும்தான். அடுத்தாப்புல பாத்தீங்கன்னாக்கா பூர நட்சத்திரத்துக்கு நாம வந்து பாத்தீங்கன்னா அடுத்த பதிவுல கண்டிப்பா போடுவோம். இந்த மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா இப்போ இரண்டாம் பாதம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கும் நாம வந்து எந்தெந்த காலங்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டிய காலங்கள்னு சொல்லியிருக்கோம். அந்த காலங்கள்லாம் நான் மேல சொன்ன சனி பகவான் பயணிக்கக்கூடிய உங்களோட ஜனனகால ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் மீது பயணிக்கிறார்னு பாருங்க. மீன ராசியில் செவ்வாய் பகவான், ராகு, கேது, சூரியன், சந்திரன் இருக்காங்கன்னா அந்த காலத்துல அந்த காரகத்துவம் சார்ந்த உறவுகள் மீது அக்கறையும் அவர்களுடன் நீங்கள் பழகும் விதங்களை கவனமாகவும் அவர்களுடன் அனுசரித்து போவது அது போல இருந்துக்கோங்க. உங்க லக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு சாதாரணமா சூரியன் உங்களோட லக்னத்துக்கு 10ஆம் இடத்து அதிபதியா வராருன்னு வச்சுக்கோங்க. விருச்சிக லக்னத்துக்கு 10ஆம் இடத்து அதிபதி விருச்சிக லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்காருன்னா அந்த நாள்ல நீங்க தொழில்ல பூர்வீகத்தை விட்டு வெளியே போற மாதிரி சூழ்நிலையோ இல்ல தொழில்ல புதுசா முதலீடு பண்றதையோ இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அந்த காலகட்டங்களில் கவனம். அது போல நிறைய இருக்கு. இந்த பதிவுல நம்ம எல்லாரோட ஜாதகத்திலையும் எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறது நமக்கு வந்து ஒரு நிதானமாக தான் சொல்ல முடியுது. யார் யார் ஜாதகம் ஜனன காலத்துல எந்த மாதிரி கிரகங்கள் எந்த மாதிரி இருக்குன்றதை நம்ம கணிச்சு தான் அதை வந்து எடுத்துக்கணும். எல்லாரும் சொல்வது போல சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி என்பது பெரிய தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ இந்த அஷ்டமச்சனி பாதிப்பு உள்ள ஜாதகதாரர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் அப்படிங்கிறது நாம இங்க சொல்லுவோம். அந்த ஆலயமாகப்பட்டது பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் அருகில் உள்ள அறந்தாங்கி, அறந்தாங்கிக்கும் அருகில எட்டியத்தளி, எட்டியத்தளி அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய அகஸ்தீஸ்வரர் திருக்கோவில். புதுக்கோட்டை மாவட்டம் எட்டியத்தளி அருகில் உள்ள அகஸ்தீஸ்வரர் திருக்கோவில்ல அங்க இருக்க சிவபெருமானுக்கும் நவக்கிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கும் வழிபாடு பண்ணுங்க. அது என்ன செய்றீங்கன்னா, உங்களோட ஜனன காலத்துல எழுதப்பட்ட ஜாதகம் இருக்கும்ல, அது எழுதிய ஜாதகமா இருந்தாலும் சரி, இல்ல இப்ப இருக்க போல கம்ப்யூட்டர்ல போட்ட ஜாதகமா இருந்தாலும் சரி, அந்த ஜாதகத்தை எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போய் அங்க உள்ள சனி பகவான்கிட்ட, அங்க இருக்க குருக்கள்கிட்ட சொன்னீங்கன்னா அங்க இருக்க சனி பகவான்கிட்ட வச்சு அதை அர்ச்சனை பண்ணி அஷ்டமச்சனிக்காக அதை ஒரு பரிகாரமா செஞ்சு கொடுப்பாங்க. நீங்க முடிஞ்ச வரைக்கும் போகும்போது சனி பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவருக்குரிய வஸ்திரம், அர்ச்சனை ஜாமான் எல்லாம் வாங்கிக்கோங்க. அதே போல அங்க இருக்க சிவபெருமானுக்கு முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா வில்வமும் அரளி மாலை வாங்கிட்டு போங்க. உங்களால அரளி மாலை வாங்குறது, ஏன்னா எல்லாருமே இங்க நம்ம யூடியூப் சேனல் பாக்குறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பெரிய வசதி வாய்ப்புகள் உள்ளவங்க அப்படின்லாம் நம்ம எடுத்து பரிகாரமா சொல்ல முடியாது. நான் சொல்றது எல்லாமே ஆலய வழிபாடு பரிகாரமா சொல்லுவேன். அதனால நீங்க என்ன செய்யுங்க, அந்த கோவிலுக்கு உங்களால முடிஞ்சது அரளிப்பூ மாலையா இருந்தாலும் சரி, இல்ல கட்டுனதா இருந்தாலும் சரி, வாங்கி கொடுத்துட்டு சனி பகவான் கிட்ட உங்களோட ஜாதகத்தை வச்சு அர்ச்சனை பண்ணி வாங்கிட்டா அந்த குருக்கள் அவருக்கு விளக்கம் சொல்லுவார். நான் இங்க குருக்களோட நம்பர்லாம் பதிவிட மாட்டேன். யாரையும் தனிப்பட்ட முறையில் இங்க இந்த இதுல வந்து பதிவுல நான் யாரையும் தனிப்பட்ட முறையில பாத்தீங்கன்னாக்கா சொல்றது கிடையாது. அவங்களோட நம்பர்லாம் சொல்றது இல்லை. இதெல்லாம் வந்து நாளைக்கு ஏதோ ஒரு தவறான ஒரு நிகழ்வாயிடும்னா அதை நம்ம பதிவு பண்றதில்ல. அதனால தயவு செய்து அஷ்டமச்சனியின் தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு சிம்மராசி அன்பர்கள் நான் சொன்ன வழிபாடு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. அதே போல ஒரு முறை அங்க போய் நீங்க வழிபட்டுட்டு வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் சொல்லியிருக்க அந்த காலகட்டங்கள்ல இடைவிடாது, ஒரு நாள் கூட இடைவிடாம சனி பகவானை போய் வழிபடுங்க. அது வழிபடுறது உங்களுக்கு நல்லது. அதோட தாக்கங்கள் குறையும். என்ன செய்யுங்க, ஒரு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க, போதுமானது. அதை செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு இந்த அஷ்டமச்சனியிலிருந்து இருக்கக்கூடிய தாக்கங்கள் விலகி நல்வாழ்வு வாழ எல்லாம் வல்ல ஈசனையும் சனி பகவானையும் நாம பிரார்த்தனை செய்வோம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.